என்னோடய கையில் இருக்குது பார்த்தீங்கன்னாக்க வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை தண்டுலேருந்து வேறு வரையும் அப்படியே பாருங்கள். இயற்கையான ஹேர் டை. இன்றைக்கி கெமிக்கலான ஹேர் டையை போட்டு தலை இச்சிங் ஆகுது, உடம்புலாம் இச்சிங் ஆகுது, கண் எரிச்சலாக இருக்குது, கண் பார்வை மங்குது அப்படின்னு நிறைய பிரச்சனை சொல்கிறீங்க. ஆனால் இந்த வெள்ளை கரிசாலையில் இயற்கையான ஹேர் டை எப்படி தயாரிக்கின்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை ஒரு 5 கைப்பிடி, அவுரி அப்படின்ற சொல்கிற அந்த மூலிகை ஒரு 5 கைப்பிடி நல்லா இடித்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு, தேவையான தேங்காய் எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் ஊற்றினா போதும், நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சிங்கன்னா இயற்கையான ஹேர் டை ரெடி ஆகிடும். இதை வந்து தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தலை வந்து நல்லா கருமையாக, தலைமுடி நல்லா கருமையாக மாறும். உங்களுக்கு தலைமுடிக்கு தேவையான புரோட்டீன் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கீரை இந்த வெள்ளை கரிசாலை கீரை.